எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ்பி லக்ஷ்மி சௌஜன்யா பேசுகிறேன். இன்னைக்கு தீபாவளி கொண்டாட்டம்காக நான் இந்த மெசேஜ் நீங்கள் மக்களுக்கு அனுப்புகிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. வர மண்டே தீபாவளி இருக்குது. உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் போலீஸ் மூலியமாக என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ, என்ன சேஃப்டி செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணணும், அதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் குழந்தையோட ஃபேமிலியோட சேர்த்து இந்த தீபாவளி நல்லா கொண்டாடுங்க. ஆஹ் இது இல்லாமல் ஒரு தடவை சேஃப்டி செக்யூரிட்டி மெஷர்ஸ் நாங்கள் ஆல்ரெடி மெஸ் அவேர்னஸ் மெசேஜஸ் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம் சோஷியல் மீடியாவில். அது இல்லாமல் மார்க்கெட் ஏரியாஸில் நீங்கள் உங்கள் ஃபைனான்சஸ், எங்கள் உங்கள் இருக்கிற ஷாப்பிங் போன டைமில் உங்கள் நகையெல்லாம் சேஃபாக வச்சுருங்க. இது இல்லாமல் உங்கள் குழந்தை, ஸ்மால் கிட்ஸ் அவங்க செலிப்ரேட் பண்ண டைமில் நீங்கள் அடல்ட்ஸ் அவங்க கொஞ்சம் செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணி, ஏதாவது இஷ்யூ பிரச்சனை இருந்தால் இம்மீடியட்டாக நீங்கள் போலீஸ் கண்ட்ரோல் ரூம்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் ஃபெஸ்டிவல் நல்லா செலிப்ரேட் பண்ணதுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி போட்டு நம்ம போலீஸ்கார எல்லாம் உங்கள் செக்யூ செக்யூரிட்டிக்காக ஒர்க் பண்ணுறோம். இது இல்லாமல் வேறு சைபர் அவேர்னஸ் நிறைய கொடுத்துருக்கோம் நாங்கள். இங்கே கிராக்கர்ஸ்க்காக நிறையா ஃபேக் வெப்சைட்ஸில் சிவகாசி அண்ட் சிவகாசி கிராக்கர்ஸ்ன்னு போட்டு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அந்த கிராக்கர்ஸ் வராமல் இருக்கணும், இல்லைன்னா உங்கள் பேமெண்ட்க்கு அப்புறம் அந்த ஃபேக் கிராக்கர்ஸ் அனுப்பணும், இந்த மாதிரி நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நீங்கள் அந்த மாதிரி வெப்சைட்ஸ் நம்பக்கூடாது. நம்பி நீங்கள் பே பண்ணால் அது உடனே ஒன் நைன் த்ரீ ஜீரோ இல்லை சைபர் செக்யூரிட்டி செல் இல்லைன்னா கண்ட்ரோல் ரூம்க்கு நீங்கள் இல்லை existing police station, law and order police station நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உடனே ஆக்ஷன் எடுத்து we will ensure that you'll get that money back. இது இல்லாமல் நீங்கள் செலிப்ரேட் பண்ண டைமில் சைடில் ஒரு பக்கெட் ஆஃப் வாட்டர் உங்கள் சேஃப்டிக்காக கீப் it. அது அது இல்லாமல் ஏதாவது ஃபயர் இன்சிடென்ட் ஆனால் இமிடியட்லி நாங்கள் கண்ட்ரோல் ரூம்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். We will ensure that police are present for you. Karaikal Police is here to ensure a very safe and happy Diwali to all persons of Karaikal, and I always want to wish a very happy Diwali to Karaikal. Thank you so much.